நீங்க கேட்ட கேள்வியா நித்யாவும் கேட்டாங்க சார் நித்யா சார் சண்டை போடுவாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்புறம் அதே கோயில் ஷூட்டிங்ல கோயில ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தம்பதிகள் இதை விட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அங்கே வாங்க நித்யா அப்படின்னு சொல்லி அதை காமிச்சேன் என்ன சார் இப்படி போடுறாங்க அப்படின்னு ஷாக்கானாங்க நீங்க எங்க ஊருக்கு வாங்க உங்களுக்கு உங்களுக்கு காமிக்கிறீங்க

இது நல்லது தான் இப்போ டூரிஸ்ட் ரெண்டு மணி நேரம் இருந்தது ஷார்ட்டாஸ் நல்லது இந்த படமே வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே இருந்தது அப்புறம் வந்து சார்லாம் வந்து கொஞ்சம் டைம் குறைச்சோம்னா நல்லா இருக்கும்னு சொல்லி அது ரெண்டு கொண்டு வந்துருக்காங்க மேலே கொஞ்சம் தியாயிங்க

பாட்டு எடுக்கணுமா பாட்டு எடுக்கணுமா பாப்பா ஆடியன்ஸ் எவ்வளவு இந்த படத்தை கொண்டாடுறாங்கன்னு பாத்துக்கிட்டு அவரு ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காரு ஐயா ஐயா ரொம்ப நன்றி ஐயா எனக்கு எந்த படத்துக்கு இவ்வளவு போன வந்தது இல்லையா வந்துகிட்டே இருக்கியா நல்லா ஷூட்டிங் பண்ண முடியலையா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா படத்தை குடுக்குறதுன்னு சொல்லி சொன்னேன் சார் அதே வார்த்தை தான் நானும் சொன்னேன் ஐயா நீங்களே எனக்கு காலை செடி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா எனக்கு அவ்வளவு போறது ரொம்ப சந்தோஷமான்னு சொன்னேன் அது ரொம்ப ஒரு சண்டை போட்டா ஆனா இந்த இன்னைக்கு இந்த இந்த நாள் இந்த நாளுக்காக அன்னைக்கு சண்டை போட்டுருக்கும் நினைச்சிக்க வேண்டியது அவனோட ஒரு நாள் வச்சிருந்தீங்க அவங்க அப்பா அம்மா எதுவும் கேட்கலையா அவர் ரொம்ப ரசிச்சாங்க நாங்க ஒரு ப்ரோமோ வீடியோ நாளைக்கு நாளைக்கு கழிச்சு ரீல்ஸ் பண்ணுவோம் அந்த குழந்தை எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு அந்த குழந்தை இந்த இந்த யூனிட்டுக்குள்ளே எவ்வளோ கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத பார்ப்பீங்க அவங்க அப்பா அம்மா அந்த பிள்ளையை வந்து ரொம்ப ரசிச்சாங்க நான் நாங்கள் எடுக்கிறத வந்து ஏன்னா நீங்க பார்த்துருக்கீங்க அந்த படத்துல அந்த பிள்ளை எவ்வளவு ஒரு முக்கியமான கேரக்டர்னா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் அந்த அந்த குழந்தை சங்க கலாச்சார காரணம் ஏன் சங்கத்தை கலாச்சாரம் ஒரு சங்கத் தலைவரே பக்கத்தில் வச்சுக்கிட்டு பிள்ளைங்களே தெரியும் இப்போ என்ன நான் நானும் ஹீரோ அந்த எண்டை போட்ட மாதிரி நானும் பிடிச்சதுன்னு எதாவது மோதிக்கணுதாண்ணே அது

கண்டிப்பா நம்ம சேர்ந்து பண்ணுவான் நானும் அவனா அவன் ஸ்டில் உதவி ஸ்டில் போட்டோகிராஃபர் இருந்தா நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தேன் அப்பொழுது அவன் நானும் பழக்கம் ஒவ்வொரு படம் பேசுவான் நடக்கல அது இப்போ நடந்திருக்கு அது இன்னைக்கு வந்து ஒரு பெஸ்ட் கம்பெனி எல்லாருமே சொல்றாங்க உங்களுடைய இதுவே வந்து ரொம்ப ஆளா என் ஒய்ஃபே சொன்னாங்க

முத பையனை வந்து நம்ம வீட்டு பிள்ளை நடிச்சதுனால அவனை மட்டும் நடிக்க வச்சீங்க என்னைய நடிக்க வைக்கலன்னு கேள்வி கேட்டான் சரி ஓகே அந்த குற்றம் இருக்க கூடாதுங்கிறதுக்காக அவன் நடிக்கி வச்சேன் ஆனா அது வரைக்கும் நான் வெளில சொல்லவே இல்லை அது என் பையன் தான் 얘기 கேட்டதுக்கா சொல்றேன். சரி இந்த தம்மிய நான் அன்னிக்கு சொன்னேன்ல ப்рес முன்னால அவன் நல்லா வருவான் நல்லா பண்ணிருக்கானா? திரும்ப இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க அவ்வளவு. யோ அதெல்லாம் ரூம் போட்டு காசு நான் பார்த்தேன் மூத்த யோசிக்கிறேன் பிறந்தநாளுக்கு போகும்போது இந்த இன்சிடென்ட்டை நான் பார்த்தேன் கார்த்திகனை கேட்டார்ல இப்படி இல்லாம இருப்பாங்கன்னு இத கூட அது பயங்கரமா இருக்கும் அது நூறு கதையாவே எடுக்கலாம் அதை படமா எடுத்தோம்னா அது பயங்கரம் இன்னும் ரகுடா இருக்கும் அதோட இன்ஸ்பிரேஷன் தான் ஆனா நான் டோட்டலா கதையை வேற மாதிரி மாத்தி

ஆமா இல்ல முதல் நாள் வந்து திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சோம் இன்னைக்கு போய் திருச்செந்தூர்ல போய் முருகருக்கு நன்றி சொல்லிட்டு வந்தேன் அடுத்து ராமேஸ்வரர்ல ஆரம்பிச்சோம் அப்புறம் தூண்டி கற்பூரில் ஆரம்பிச்சோம் அப்புறம் திருவண்ணாமலை ஆரம்பிச்சோம் கலவர் கோயில் தான் அந்த ஓட்டல் செட்டு போட்டி எடுத்தான் அதனால கடவுளுடைய அணுக்கிரகம் அந்த படத்துல நிறைய இருந்தது அது வெற்றியாகவும் வரும்போது ரொம்ப சந்தோஷமா